Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முன்னணி அரசியல் தலைவர்களுக்கு கல்தா, புதுமுகங்களை தீவிரமாக ஆராயும் seeman, நாம் தமிழர் கட்சிக்குள் நடக்கும் மிகப்பெரிய புரட்சி, இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் தேடும் பணியில அனைத்து கட்சிகளுமே மிக தீவிரமாக களமாடிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமா நம்ம திமுகவை எடுத்துக்கிட்டா அவர்கள் ஆளக்கூடிய கட்சி அப்படிங்கறதுனால ஒவ்வொரு தொகுதியையும் கைப்பற்ற அந்த கட்சிக்குள்ள மிகப்பெரிய போட்டி நடந்துட்டு இருக்கு. அந்த போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கவும் கிட்டத்தட்ட 3க்கும் அதிகமான வியூக அமைப்பு நிறுவனங்கள் களமிறங்கி கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆளும் திமுகவுக்கு சற்றும் குறைவில்லாத வகையில நாம் தமிழர் கட்சியும் வேட்பாளர் தேர்வுல மிக தீவிரமாக ஈடுபட்டு வர்றாங்க. சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியின் வட்டாரங்கள் சொல்லக்கூடிய ஒரு சில செய்திகள் நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அந்த அளவுக்கு கட்சியின் சீனியராக இருக்கக்கூடிய பல முக்கிய முகங்களுக்கு seeman அவர்கள் இந்த முறை வாய்ப்பளிக்க மாட்டார், முழுக்க முழுக்க புதுமுகங்களுக்கு தான் பெரிய அளவு வாய்ப்பு கொடுக்க போகிறார் அப்படிங்கிற தகவல்கள் நாம் தமிழர் கட்சியில் உலா வந்துட்டு இருக்கு. அதற்கு மிக முக்கிய காரணமாக பல முன்னணி மூத்த தலைவர்கள் கட்சியில் பல ஆண்டுகளாக பயணித்தாலும் அவர்களால் கட்சிக்கு எந்த ஒரு பெரிய நன்மையும் ஏற்படல அப்படிங்கிறது seeman அவர்களுடைய எண்ண ஓட்டமா இருக்கு. சோ அப்படி இருக்கும் பொழுது புதிய இளைஞர்கள் வரும்பொழுது அவர்கள் தீவிரமாக களமாடுவாங்க, மக்களிடம் மிக வீரியமாக தமிழ் தேசிய கருத்தியலை கொண்டு போவாங்க. அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த இளமை வெறி அப்படிங்கிறது தன்னை ஆட்சி அரியணையில அமர்த்த பெரிய அளவு உதவும் அப்படிங்கிறது seeman அவர்களுடைய கணக்கா இருக்கு. இது பெரும்பாலான அரசியல் நோக்கர்களிடம் நம்ம கேட்கும் பொழுது seeman அவர்களுடைய இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ரொம்ப தைரியமான மற்றும் கண்டிப்பா பெரிய அளவு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றாங்க. ஏன்னா பெரிய பெரிய கட்சிகளே அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை எப்படி சைட்லைன் பண்ணன்னு தெரியாம விழிபுதுங்கி கொண்டிருக்கும் சூழல்ல seeman மாதிரியான ஒரு வலிமையான தலைவர் மிக எளிதாக தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களை ஓரங்கட்டிட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது அப்படிங்கிறது கட்சியில் இன்னும் அதிகமா இளைஞர்கள் வந்து சேர்றதுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அதை தாண்டி இந்த கட்சியில் நம்ம இணைந்து பணியாற்றினா நிச்சயமாக நம்மளும் ஒரு நாள் எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ ஆக முடியும் அப்படிங்கிற வாய்ப்பை இளைஞர்களுக்கு வாரி வழங்கும். இதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி கிராஸ் ரூட்ல பெரிய அளவு தங்களுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்தவும் உதவும் அப்படிங்கிறது அவருடைய கூற்றா இருக்கு. சோ நம்முடைய பார்வையுமே seeman மாதிரியான ஒரு வலிமையான தலைவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளுக்கு பின்னாடியும் ஆயிரம் காரணங்கள் இருக்கும். அது நிச்சயமாக தேர்தல் அரசியல்ல பெரிய அளவு வெற்றியை தான் நாம் தமிழர் கட்சிக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறது தான் இதற்கு முன்னாடி வரலாறு நமக்கு காட்டிய செய்திகளா இருக்கு. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியில் ஒரு தேர்தலில் வேட்பாளராக நின்றவர் அடுத்த தேர்தலில் நிக்கல அப்படின்ட்டு பல விமர்சனங்களை வைத்தாலும் நாம் தமிழர் கட்சி 2016 எடுத்த வாக்குகளை விட கிட்டத்தட்ட 9 மடங்கு வாக்குகளை அதிகமா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடுத்திருக்கு. சோ seeman அவர்களுடைய இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படிங்கிறது அவரை பெரிய உச்சத்துக்கு தான் கொண்டு போயிருக்கு. சோ வரக்கூடிய தேர்தலையுமே வாக்கு சதவீதத்தை பெரிய அளவு உயர்த்துறதுக்கு seeman அவருடைய இந்த மாதிரியான ஒரு முடிவு பயன்படும் அப்படிங்கிறத நமக்கு வரக்கூடிய தகவல். சோ வாய்ப்பு மறுக்கப்பட்ட அந்த முன்னணி தலைவர்களும் அது குறித்து கவலைப்படாம நாங்க தமிழ் தேசிய அரசியலுக்காக தான் களத்துல வந்தோம். சோ seeman அவர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அதற்கு நாங்க கட்டுப்பட்டு செயல்படுவோம், புதிய வேட்பாளர்களுக்கு நாங்க நிச்சயமாகவே உதவிகரமா இருப்போம், அவர்களை வெல்ல வைப்போம் அப்படிங்கிறத சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.